அடிப்படையான பூசைகள் எல்லா அமாவாசையிலையும் நடக்கும். இந்த ஆடி அமாவாசையில் மாரியம்மன் துணையோடு இது நடக்கும். ஒரு மனிதன் மேலே ஒரு மெல்லிய வெள்ளை துணியை போத்துற மாதிரி இருக்கும். ஆவியைத்தான் பல பேரும் பார்த்துட்டு அது அந்த பேய் பிசாசு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. உயிரை பார்க்க முடியாது.
அமாவாசை நாட்களில் வந்து படையல் வைக்கணும்னு சொல்கிறீங்க. அந்த படையல் வந்து சில பேர் வந்து அசைவம் வைக்கக்கூடாது, சைவம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அசைவம் வைக்கலாமா, சைவம் வைக்கலாமா?
அசைவம் வைங்க சைவம் வைங்க நாங்கள் சொல்லவே மாட்டோம். உங்களுடைய குலதெய்வத்தை பாருங்கள். சீவன்கிறது ஆவி ஆன்மா ஆறுயிரின் கூட்டு. அமாவாசை காலத்தில் இது ரொம்ப நெருங்கி வரும். அப்போ பத்தாயிரம் பட்டுப்புழுவை நீ கொண்டு ஒரு வேட்டி கொடுக்கலாம் என்றால், பத்தாயிரம் நெல்லை அவிச்சு அதை சக்கரை பொங்கலாக்கி கொடுக்கலாம் என்றால், ஒரு கோழியை கொடுக்கறதுல எந்த தவறும் இல்லைங்கிறத விஞ்ஞானபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. பனிரெண்டு மாதமான அமாவாசைக்கு சிறப்பு இருக்கிறது. ஆடி மாதம் அமாவாசையோட சிறப்பு என்னென்னா, ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து சித்தர் மூங்கிலடியார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. பனிரெண்டு மாதமான அமாவாசைக்கு சிறப்பு இருக்கிறது. ஆடி மாதம் அமாவாசையோட சிறப்பு என்னென்னா, ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. அம்மனுக்கு உகந்ததுங்கிறதுனா அதையும் அந்த அமாவாசையின் சிறப்பையும் சேர்த்து பார்க்க வேண்டும். ஆடி மாதத்துக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாத அமாவாசையை நம்ம மகாலய அமாவாசைன்னு சொல்கிறோம். மாசி மாத அமாவாசையை தான் நம்ம சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். ஐப்பசி மாத அமாவாசையை தான் நம்ம தீபாவளியாக கொண்டாடுகிறோம். இதே மாதிரி தை அமாவாசை முன்னோர்களுக்கு உயர்ந்தது. இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது, புதிய தொழில்கள் துவங்கிறதுக்கு உரியது. அதனால் இந்த ஆடி மாதமும் அமாவாசை அமாவாசை முன்னோர்களுக்கு உயர்ந்தது. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு சிறப்பை கொடுக்கிறதே தவிர ஆடி மாதம் அமாவாசைக்குன்னு தனியான ஒரு சிறப்பு கிடையாது. ஏன்னா பல மாதங்கள் அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதாக நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஆடி மாதத்தின் அமாவாசை அம்மனின் அருளை பெறுவதற்காக அதை நமக்கு வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்வதற்கு முன்னோர்களுக்கு அந்த அம்மனுடைய அருளை பயன்படுத்துவதற்கு உண்டான இந்த பூசை தான். அமாவாசை பூசையினாலே அம்மா முன்னோர்களுக்கான வழிபாடு. நமக்கு எந்த வழிபாடுனா, எந்த வகையில் இந்த அமாவாசை பூசை எல்லா அமாவாசைக்குமே இது நான் சொல்கிறது பொருந்தும். நமக்கு ஆ ஆவி, நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், உயிர்னு ஒன்று இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஒன்று தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உயிர் ஆன்மா எல்லாம் ஒன்று தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உயிர், ஆவி, ஆன்மா, ஆறுயிர் இந்த மூணும் வெவ்வேறையானது. உயிரை கண்ணால் பார்க்க முடியாது, ஆவியை கண்ணால் பார்க்கலாம். ஒரு மாதிரி ஒரு ஒரு மனிதன் மேலே ஒரு மெல்லிய வெள்ளை துணியை போத்துற மாதிரி இருக்கும். ஆவியை தான் பல பேரும் பார்த்துட்டு அது அந்த பேய் பிசாசு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. உயிரை பார்க்க முடியாது. அப்போ ஆன்மாங்கிறது இன்னும் ஒன்று, ஆன்மாவுக்கு வலி கிடையாது, துன்பம் கிடையாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஆவி, ஆன்மா, ஆறுயிர் மூணும் இணைந்தது ஒரு சீவன். இதுதான் மனிதனுக்கு உள்ளது சீவன். அப்போ சீவன்னாலும் உயிர்னாலும் எல்லாம் ஒன்று தான் கிடையாது. சீவன்கிறது ஆவி, ஆன்மா, ஆறுயிரின் கூட்டு. அமாவாசை காலத்தில் இது ரொம்ப நெருங்கி வரும். இந்த நெருங்கி வரும்னா என்னென்னா, இந்த மூணு இணைந்து ஒரு முக்கோண பீடமாக மாறிச்சுன்னா அது ஒரு நிலையை பெறும். அதாவது அந்த என்ன நிலைனா, அது இறந்த பிறகும் அந்த மூன்று கூட்டு அந்த முக்கோண பீடமாக இணைந்தது இறந்த பிறகும் அதற்கு அந்த இது திருப்பியும் அது உடையாது, அந்த முக்கோண பீடமாகவே இருக்கும். அப்போ அடுத்த பிறப்பு எடுப்பது அந்த ஆவி ஆன்மா அந்த சீவனோட விருப்பத்தின்படியில் தான் அந்த அடுத்த பிறப்பு நடக்கும். அதனால் உடனே பிறப்பு கிடைக்காது. அவங்க ஏதாவது ஒரு கோயிலில் குடும்ப ஆண்டவர்களாக குல தெய்வங்களாக இருந்து அருள் புரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த அமாவாசை நாட்கள் எல்லாத்துலேயுமே இது இணைந்து வரும். எல்லா நாட்களுமே இது முக்கோண பீடமாக மாறாது. கொஞ்சம் கொஞ்சமாக பூசைகளை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு உலகியலாக நன்மைகளை செய்து வர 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 இது முக்கோண பீடமாக மாறும். இந்த இதே முக்கோண பீடமாக இதே முக்கோண பீடமாக இருக்கிறது ஒரு இலிங்க வடிவமாக மாறுச்சுன்னா அது சிவ நிலையை பெற்றுவிடுகிறதுன்னு அர்த்தம். அப்போ அது பிறப்பிறப்பற்ற பெருநிலையை பெற்றுவிடுகிறது. ஒன் முதல் நிலை வந்து முக்கோண பீடமாக ஆனால் குடும்ப ஆண்டவர் குலதெய்வமாக மாறுதல். இது எல்லாத்துக்கும் அடிப்படையான பூசைகள் எல்லா அமாவாசையிலையும் நடக்கும். இந்த ஆடி அமாவாசையில் மாரியம்மன் துணையோடு இது நடக்கும். மாரியம்மனுக்கு எதுக்காக பூசை செய்கிறோம்? மழை, மழைங்கிறது உயிர்ப்பு, ஆற்றல். தண்ணீர்னாலே உயிர்ப்பு, மழைங்கிறது உயிர்ப்பு, புத்துயிர்ப்பு, ஆற்றல். இந்த இது எல்லாம் இணைந்து இருக்கிறது தான் இந்த உயிர்ப்பானது. அந்த உயிர்ப்பை எடுத்து நம்ம இற நம்ம முன்னோர்களுக்கு பூசை நமக்கு செய்யும்போது நம்மளுடைய ஆவியான்மா மேம்பட்டு அந்த முக்கோண பீடமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே முக்கோண பீடமாக மாறியவர்களுக்கு சிவலிங்கமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இதே மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு பூசை படையல் வைக்கிறோம், பூசை வைக்கிறோம். அப்படி பூசை இருக்கும்போது இறந்த முன்னோர்கள் எல்லாருமே பிறப்பெடுத்தவர்கள் இருப்பார்கள், பிறப்பெடுக்காமல் இருப்பார்கள் இருக்கிறவர்கள் இருப்பார்கள்.
பிறப்பெடுக்காத முன்னோர்களுக்கு பிறப்பு வழங்குறதுக்கு இந்த உயிர்ப்பு ஆற்றல் மிக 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 துணையாக இருக்கும். அம்மட்டிருந்து அந்த மலை தெய்வமாகிய மாரியம்மட்டிருந்து புத்துயிர்ப்பும் உயிர்ப்பு ஆற்றல் பெற்று அந்த ஆவி ஆன்மா ஆறு இருக்கு கொடுக்கும் பொழுது, அப்படி கொடுக்கும்பொழுது அது அடுத்த பிறவி எளிதாக எடுப்பதற்கும் அந்த எடுத்த பிறவியில் நல்ல முறையில் இருக்கிறதுக்கும் ஒரு வாழ்வாங்கு வாழ்வதற்கான வாய்ப்புகளை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல பூசையாக அமையும். ஆச்சா, இது இன்றைக்கி மட்டும்தான் இல்லை, சிவராத்திரியில் இந்த பூசை செய்யலாம், மாசி மாதத்தில், ஐப்ப ஐப்பசி மாதத்தில் தீபாவளியில் பண்ணலாம். இப்படி பல பல அமாவாசைகள் சிறப்பாக இருக்கின்றன. அதில் இதுவும் ஒரு குறிப்பிட்ட சிறப்பான ஒன்று. இது முற்ப பிறவி எடுக்காதவர்கள் பிறவி எடுத்திருப்பாங்க பாருங்க. இதுதான் இந்து வேதத்தின் இந்து மதத்தின் சிறப்பு. அவங்க எங்கே பிறந்திருக்க போகிறாங்க? பெரும்பாலும் நம்ம குடும்பத்தில் தான் பிறந்திருப்பாங்க. இல்லை எங்கே பிறந்திருந்தாலும் அந்த ஆவி ஆன்மா ஆறுயிருக்கு நாம் செய்கிற பூசைகளின் பலன்கள் போய் சேரும். அப்போ அவர் எங்கே பிறந்திருந்தாலும் அடுத்த பிறப்பு பிறந்தவருக்கு கூட நாம் இங்கிருந்து பூசைகளை செய்ய முடியும், அவர்களுக்கு வேண்டிய ஆற்றல்களை வழங்க முடியும். அந்த ஆற்றலை கொடுக்கறது தான் இந்த அமாவாசை பூசை. இறந்தவர்களுக்கு இந்த ஒரு வருடம் வரைக்கும் அவங்க விருப்பம் போல் வாழ்ந்த இல்லங்களுக்கு வருவார்கள், வாழ்ந்த இடங்களுக்கு வருவாங்க, விருப்பம் போல் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு வருடம் அவர் பிறந்த தே இறந்த தேதியிலேருந்து ஒரு ஒரு வருடம் சரியாக முடிஞ்சிருச்சுன்னா அதற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாட்களில் மட்டும்தான் அந்த வீட்டு அவரவர் வாழ்ந்த வீட்டிற்கு வருவார்கள். அப்போ அமாவாசைனா அந்த குறிப்பிட்ட ஒரு நாளில் செஞ்சோன்னா நூறு சதவீதம் முழுமையான பலன்கள் உண்டு. அமாவாசைக்கு முந்தின இரண்டு நாட்களும் பிந்திய இரண்டு நாட்களும் அமாவாசை நாளிலும் சேர்ந்து அமாவாசை உவா நாட்கள் அப்படின்னு அஞ்சு நாட்கள் கருதப்படுகிறது. இந்த அஞ்சு நாட்களில் எப்பவும் அவருடைய வாரிசுகள், அந்த இறந்தவருடைய வாரிசுகள் நம்ம தவம் இருந்து அவரையே நினச்சி அவரை அழைத்து பூசை செய்தோம் என்றால் அவர்கள் வருவார்கள், நமது படையலை ஏற்றுக்கொள்வார்கள். அதே நேரத்தில் குலதெய்வங்கள், குடும்ப ஆண்டவர்கள், கிராம தேவர் தெய்வங்கள், நாட்டுக்கடவுளர்கள், நம்ம விருப்ப கடவுள்கள் எல்லாரையும் கும்பிடுறோம். இதன் மூலமாகவும் அம்மா அந்த ஆடி அமாவாசையில் அம்மன்ட்ட இருந்த அருள் மூலமாகவும் அவர்களுக்கு எளிதாக பிறப்பு கிடைக்கும். பிறந்தவர்களும் இன்றைக்கி ஒரு பிரச்சனையில் இருந்தாங்கன்னா நாம் செய்யும் பூசையில் அவங்க எந்த பிறப்பில் இருந்தாலும் அவர்களுக்கும் துணை புரிய முடியும். அப்படி எல்லோருக்கும் தனக்கும் பிறருக்கும் பூசை செய்யும் முறை தான் இந்த ஆடி அமாவாசை பூசை முறை. இதில் ஒரே ஒரு தவறான வழக்கம் இருக்கிறது. வருடம் முழுவதும் நீங்கள் அமாவாசை இப்போ முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு வழிபாடு, நீத்தார் வழிபாடு பண்ணாட்டி பரவாயில்ல, வருடத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக மிக தவறானது. நம்ம நம்ம முன்னோர்கள் வந்து பன்னிரெண்டு முறை ஒவ்வொரு மாதம் ஒரு முறை அப்படின்ட்டு வருடத்துக்கு பன்னெண்டு முறை நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது ஏதோ ஒரு முறை மட்டும் கூப்பிட்டு அவர்களுக்கு விருந்து வச்சா போதுமா போதாதா? அவங்க வாழ்த்துவார்களா திட்டுவாங்களா? ஏடா பதினோரு மாதமாக என்ன மறந்துட்டேன், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாழ்கிறேன். நீ சின்ன பிள்ளையாக பிறந்து இருக்கும்போது நான் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உனக்கு சாப்பாடு போட்டேனா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உனக்கு துணி எடுத்து கொடுத்தேனா, எனக்கு மட்டும் ஏன் வருடத்துக்கு ஒரு முறை? இது இந்த வருடத்துக்கு ஒரு முறை மற்ற நாட்கள் செய்தா செய்யாவிட்டால் பரவாயில்லை, இந்த அம்மா ஆடி அமாவாசையில் செய்தது தான் ஒரு வருஷம் செஞ்சால் ஒரு ஒரு தடவை செஞ்சால் ஒரு வருஷத்துக்குங்கிறதெல்லாம் தவறான கருத்து. இதே கருத்தை தான் தை அமாவாசைக்கு சொல்லுவாங்க. அப்புறம் தை அமாவாசை முடிஞ்ச உடனே மகாலய அமாவாசைக்கு இதே தான் சொல்லுவாங்க. இப்படி சொல்லி இதெல்லாம் வருமானம் சம்பாதிக்க அந்த நேரத்தில் சொல்லும் பொழுது எல்லோரும் வந்து செஞ்சுடுவாங்க. பிறகு தை அமாவாசை முடிஞ்ச உடனே ஆடி அமாவாசையில் இதே திருப்பி சொல்லுவாங்க. திருப்பி ஆவணி அமாவாசையில் மகாலய அமாவாசை இதே திருப்பி சொல்லுவாங்க. இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி. அந்த வலைகளில் நாம் விழுந்து விட வேண்டாம். நமது முன்னோர்களுக்கு மாதா மாதம் பூசைகளை செய்வோம், அமாவாசை பூசைகளை செய்வோம். ஆடி அமாவாசை பொறுத்தவரை புத்துயிர்ப்பு பூசைகளை வாங்கி உயிர்ப்பு வாங்கி நம்ம அம்மனுக்கு அருள் புரி அருள் அம்மன் அருளை பெற்று முன்னோர்களுக்கு வழங்கிவிடுவோம். நமது ஆவி ஆன்மா ஆறுயிருக்கும் பயன்படுத்திக் கொள்வோம்.
இப்போ இந்த அமாவாசை நாட்களில் வந்து படையல் வைக்கணும்னு சொல்கிறீங்க. அந்த படையல் வந்து சில பேர் வந்து அசைவம் வைக்கக்கூடாது, சைவம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அசைவம் வைக்கலாமா, சைவம் வைக்கலாமா?
அசைவம் வைங்க சைவம் வைங்க நாங்கள் சொல்லவே மாட்டோம். உங்களுடைய குலதெய்வத்தை பாருங்கள். உங்கள் குலதெய்வத்தில் எப்படிப்பட்ட வழிபாடு இருக்கிறது? குலதெய்வத்தில் இப்போ அஞ்சு ஐம்பது வருஷம் எழுபது வருஷத்துக்குள்ளே நிறையா குலதெய்வங்கள்ல அசைவத்துலேருந்து சைவம் மாறிட்டாங்க. அப்போ அதெல்லாம் எடுத்துக்கிடாதீங்க. பாரம்பரியமாக இரநூறு முந்நூறு ஐநூறு ஆண்டுகளாக உங்கள் குலதெய்வம் கோயிலில் எப்படி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்? ஆடு ஆடு கோழி புறா இதெல்லாம் பலி கொடுத்து காது குத்து மொட்டை அடித்தெல்லாம் வைக்கிறீங்களா? எப்படி அந்த குலதெய்வ விழா நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? குலதெய்வ விழாவில் நீங்கள் அந்த அசைவம் தான் படைத்தீர்கள் என்றால் கட்டாயமாக இங்கேயும் அமாவாசை பூசையில் அசைவம் படைக்க வேண்டும். சரி, குலதெய்வம் இதில் ப பண்ணுங்க. இங்கே யாருக்கு படைக்கிறீர்களோ அவருக்கு அசைவம் பிடித்தமானதாக இருந்தால் அவர்களுக்கு பிடித்த. நம்ம முன்னோர்கள் தான் பத்து முன்னோர்கள் இருந்தானா பெரும்பாலும் எல்லாருக்குமே அசைவம் சாப்பிட்றவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் சைவம் சாப்பிட்றவர்களாக இருந்தால் அந்த ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும் தனியாக சைவம் வச்சுருங்க, மற்றவங்களுக்கு அசைவம் வச்சு கும்பிடுங்கள். ஏன்னா நம்ம குலதெய்வம் முதல்ல, அடுத்தது எப்படி யாருக்காக படைக்கிறோமோ அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள் விரும்புகிறார்கள், இது இது ரெண்டையும் மனசில் வச்சுக்கிடுங்க. ஆனால் உங்கள் விருப்பத்தை தூக்கி உங்கள் தாத்தா மேலேயும் பாட்டி மேலேயும் புகுத்தாதீர்கள். அது மிக மிக தவறாக இருக்கும். தாத்தா பாட்டிக்கு என்ன பிடிக்குமோ அதை வைத்து படையலாக வைத்து வணங்குங்கள். இது இதுதான் அடிப்படை. ஏ இது எவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் சைவம் அசைவம் இதெல்லாம் பாவம் இல்லையா புண்ணியம் இல்லையானா இரண்டிற்கும் உயிர் இருக்கிறதுன்னு விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது? ரெண்டுமே வளருது, ரெண்டுமே இன்னொரு செடியை உருவாக்குகிறது. அப்போ எல்லாமே ரெண்டு உயிர் இருக்குது, உணர்வுகள் இருக்கின்றன, வலி இருக்கிறது. இப்படிங்கிறதெல்லாம் த விஞ்ஞானம் நிரூபித்து கொண்டே வருகிறது. கத்திரிக்காய்க்கு வலிக்காது, செடிக்கு வலிக்காது, நெல்லுக்கு வலிக்காதுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் வலிக்கிறதுங்கிறத இன்றைக்கு விஞ்ஞானம் நிரூபித்து விட்டது. அப்போ ரெண்டுக்கும் உயிர் இருக்குது, ரெண்டுக்கும் வலி இருக்கிறது. அப்போ ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? ஒன்று அடித்தா பாவம், இன்னொன்று அடித்தா பாவம் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் கோயிலில் பற்றி போய் நீங்களே பட்டாடை உடுத்துக்கிறோம், தேன் எடுக்கிறோம். இது எல்லாம் ஒரு தேன் எடுக்கணும்னா ஒரு லிட்டர் தேன் எடுக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட நூறு தேனியாவது இறந்து போயிடும். ஒரு பட்டு வேஷ்டின்னா ப பத்தாயிரம் பட்டுப்புழுக்கு மேலே இறந்து போயிடும். இதெல்லாம் நம்ம கோயிலில் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம், புண்ணியம் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பத்தாயிரம் பட்டுப்புழுவை நீ கொண்டு ஒரு வேட்டி கொடுக்கலாம் என்றால், பத்தாயிரம் நெல்லை அவிச்சு அதை சக்கரை பொங்கலாக்கி கொடுக்கலாம் என்றால், ஒரு கோழியை கொடுக்கறதுல எந்த தவறும் இல்லைங்கிறத விஞ்ஞானபூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வேறு சில பேர் இருப்பாங்க, அமாவாசைக்கு அன்றைக்கி நான் சாப்பிட மாட்டேன், அடுத்து அமாவாசை அடுத்த நாள் சாப்பிடுவேன், முந்தின நாள் சாப்பிடுவேன். அதுக்காகத்தான் உங்களுக்கு அஞ்சு நாட்கள் உபவாச நாட்களாக இயற்கையிலேயே சித்தர்களால் வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு சாமி இருக்குது, அம்மா ஒரு நேரம் ஒரு குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம்லாம் சாப்பிடாத, சா அப்படி சாப்பிட்டா தண்டிச்சிருவேன்னு சொல்லுது. சரி, அப்போ அப்போ புரட்டாசி மாதம் சாப்பிட்டா தண்டிக்கிற கடவுள் ஐப்பசி மாதம் தட்டு சாப்பிட்டா தண்டிக்காதா? என் கோயிலுக்கு வரும்போது சாப்பிடாதன்னு சொல்லுதுன்ட்டு அவங்க சாப்பிடாம போகிறாங்க. கோயிலுக்கு திருப்பி போகும்போது சாப்பிட்டா விட்டுருப்பாதே சாமி, என்னை பார்க்க வரும்போது நல்லா வா, நியாயமாக வா, ஆனால் பார்க்க போகும்போது அயோக்கிய தண்டத்தெல்லாம் பண்ணிட்டு போன்னு சொல்லுமா எந்த சாமியாவது? அப்போ ஒன்று விஷயம் தவறுனா எப்பவும் தவறு, சரின்னா எப்பவும் சரி. அதனால் இது சரிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இது இதுதான் நமக்கு அடிப்படை கருத்து, சைவம் அசைவம் கருத்து.
இதை தொடர்ந்து இன்னொன்று ஐயா, அதாவது பெற்றோர்கள் இறந்தவர்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, மற்றவர்கள் அசைவம் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. யாரெல்லாம் அமாவாசைக்கு அசைவம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, இதை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருமே சாப்பிடலாம், உன் குலதெய்வம் சாப் சாப்பிட்டு கொண்டிருந்தால். எல்லாருமே சாப்பிடலாம், உனக்கு பிடித்திருந்தால். எல்லாருமே சாப்பிடலாம், நீ உன்னோருடைய முன்னோர்கள் சாப்பிட்டிருந்தால். இதில் இதில் வெறும் அசைவத்துக்கு மட்டும் இந்த அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையாங்கிறது இல்லை. அப்பா அம்மா உயிரோடு இருந்தால் முன்னோர்களுக்கு வழிபாடே பண்ணக்கூடாது இப்படின்ட்டு ஒரு கூட்டம் இருக்காங்க. அதாவது தாத்தாவுக்கு யார் பண்ணுவா? பேரன் தானே நெய்ப்பந்தமெல்லாம் ஏற்றி பேரனுக்குன்னு ஒரு சடங்குகள் இருக்குதா இல்லையா இறந்த வீட்டில்? அப்போ இறந்து போயிருக்கிறவர்களுக்கு முன்னோர்களுக்கு தாத்தாவுக்கு பையன் பேரன் பண்ணக்கூடாதா? கட்டாயமாக பண்ணணும். அப்போ இந்த இந்த இதெல்லாம் இல்லை. முன்னோர்கள் பூசைங்கிறது எல்லோரும் பண்ண வேண்டும். ஏழு தலைமுறைக்குள்ள முன்னால் எல்லாரும் ஏழு தலைமுறைக்குள்ள உள்ள தாத்தா பாட்டி உயிரோடு இருக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்போ நம்ம ஏழு தலைமுறைக்கு முன்னால் இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம நம்ம தான் கும்பிடணும். அவர்கள் நம்ம பார்த்தா ஏற்கனவே பிறப்பு எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கும் திருப்பி பிறப்பு எடுக்க போகிறவர்களுக்கும் இது எடுத்தவர்களுக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பு. அப்போ அஞ்சாவது தலைமுறை ஆறாவது தலைமுறையில் இருந்தீங்கன்னா அவங்களே நம்ம பரம்பரையில் தான் இப்போ இருந்துக்கலாம், இப்போ உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ எல்லோருக்கும் நம்ம செய்யும்போது அந்த அஞ்சாவது ஆறாவது தலைமுறைக்கெல்லாம் நம்ம செய்யும் பொழுது எல்லோருமே அந்த அமாவாசை பூசையை செய்ய வேண்டும். எல்லாரும் செய்யும்போது இது அப்பா அம்மா இருக்கிறவங்க அமாவாசை பூசை செய்யக்கூடாதுங்கும் போது தான் அவங்க சாப்பிடக்கூடாது, இந்த கேள்விகள்லாம் வருது. எல்லோருமே பூசை அமாவாசை பூசை செய்ய வேண்டும். ஏன்னா அப்பா அம்மாவுக்காக மட்டுமல்ல, தாத்தா பாட்டி பூட்டன் சேட்டன் இது எல்லாருக்குமே நம்ம ஏழு தலைமுறைக்கு முன்னோரில் இருக்கிறவங்களுக்காக செய்கிறோம். அதனால் நம்ம எல்லோரும் அசைவம் சாப்பிட விரும்பினால் குலதெய்வத்தின் வழிகாட்டுதல் அதுவாக இருந்தால் கட்டாயமாக முன்னோர்களுக்கு பிடித்திருந்தால் அசைவம் கட்டாயமாக சாப்பிட வேண்டும். இதுதான் எல்லோரும் முன்னோர்கள் பூசை செய்ய வேண்டும். அப்பா அம்மா உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லை. அப்பா அம்மா இருந்தால் அவர்களுக்கு நாம் முன்னோர் பூசை செய்ய போகக்கூடாது. மற்றவங்களுக்கு அதே நாளில் அம்ம முன்னோர்களுக்கு பூசை செய்யத்தான் வேண்டும். இதுதான் முறை.
நன்றி ஐயா.
நன்றி. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.